சேலத்தில் நடந்த உண்மை சம்பவம். ஒருவன் தன் கர்ப்பமான மனைவியை 5வது மருத்துவ பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு கூட்டிச் செல்கின்றான். நேரம் நெருங்கிவிட்டது. பிரசவ வலி நாளை அல்லது நாளை மறுநாள் கூட வரலாம், ஜாக்கிரதை என்கின்றார் மருத்துவர். இதை கேட்ட அவனுடைய கணவருக்கு நெஞ்சில் ஆனந்தம் பொங்கி இரு கண்களையும் மறைக்கின்றது. அன்று இரவே கணவன் தன் மனைவியின் வயிற்றில் காதை வைத்து பார்க்கின்றான். என்ன செய்கின்றீர்கள் என்று மனைவி கேட்க, நாளை இந்த நேரம் என் மகளோ அல்லது மகனோ என் கையில் என்கின்றான். அதை கேட்ட மனைவி எனக்கு ஆண் பிள்ளைதான் வேண்டும் என்று சொல்ல, கணவன் இல்லை இல்லை எனக்கு பெண் பிள்ளைதான் வேண்டும் என்று கேட்கின்றான். ஒரு வழியாக இரண்டு பேரும் உறங்கச் சென்றனர். படுக்கையில் தன் கணவனின் அருகில் நெருங்கி வந்து அவன் கைகளை இறுக்கமாக பிடித்துக் கொள்கின்றான். தூக்கத்தில் இருந்த கணவன் விழித்து தன் மனைவியை பார்க்கின்றான். என்னவென்று தெரியவில்லை. இதயம் படபடவென்று துடிக்கின்றது. எனக்கு தூக்கமே வரவில்லை, பயமாக இருக்கின்றது என்று சொல்லி கண் கசுகின்றாள் அவள் மனைவி. உடனே இழுத்து தன் மார்போடு மனைவியை அணைத்தவன் அவள் கண்ணீரை துடைக்கின்றான். பிறகு அவளுக்கு ஆறுதலும் கூறுகின்றான். அவன் நினைத்தது போல திடீரென்று பிரசவ வலி வந்தது. பயத்திலும் கடுமையான இடுப்பு வலியிலும் கட்டிலிலேயே துடித்து அழ ஆரம்பித்தாள். என்ன செய்வது என்று தெரியாது விழித்த கணவன் அவள் துடிப்பதை பார்க்க முடியாமல் அப்படியே அவளை தூக்கி கொண்டு காரில் ஏற்றி சிட்டுக்குருவி போல் பறந்து மருத்துவமனையை சென்று அழைக்கின்றான். இரவு நேரம் என்பதால் உடனே தன் மனைவியின் பெற்றோர்களுக்கு தகவல் தெரிவித்தான். மருத்துவமனையே அமைதியாக இருக்க தன் மனைவியின் அலறல் சத்தம் மட்டும் பயங்கரமாக கேட்டது. இரு கைகளையும் பிசைந்து கொண்டு பிரசவ விடுதியின் வெளியிலேயே இங்கே அங்கே என்று சுற்றுகின்றான். அம்மா அம்மா என்று மனைவி வலியில் துடிக்க அழத் தெரியாத அவன் கணவனுக்கும் அழுகை வந்தது. ஆண்டவா, என் மனைவியின் முதல் பிரசவம் இது. தாய்க்கும் பிள்ளைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வந்துவிடக்கூடாது. இப்படி உலகில் உள்ள எல்லா கடவுளையும் வேண்டினான். நேரம் ஆக ஆக அவனுக்கு முகமெல்லாம் வேர்த்து கொட்டியது. பிரசவ வலியில் தன் மனைவி துடிப்பதை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. சற்று நேரத்தில் திடீரென்று மனைவியின் குரல் அமைதியானது. கணவன் என்னவானதோ ஏதானதோ என்று மிகவும் பயந்து போனான். மீண்டும் ஒரு அலறல். அதை கேட்ட கணவன், ஆண்டவா, என் மனைவிக்கு இவ்வளவு சித்திரவதையா என்று தலையில் கை வைத்தவாறு இருக்கையில் அமர்ந்து மனைவியையும் அவள் செய்த தியாகத்தையும் நினைத்து பார்த்து கூனி குறுகி போனான். அப்பொழுது ஒரு நர்ஸ் மட்டும் வெளியே வந்து, உங்கள் மனைவிக்கு சுகப்பிரசவம், பயப்படும்படி ஒன்றுமில்லை, தாராளமாக உள்ளே சென்று பாருங்கள் என்றார். காற்றை விட வேகமாக உள்ளே சென்றவன் முதலில் தன் மனைவியை பார்க்கின்றான். அவள் இன்னும் கண் திறக்காமல் மயக்கத்தில் சோர்ந்து படுத்திருக்க அடுத்து எங்கே என் குழந்தை என்று அவன் கண்கள் ஒரு வழியாக தேடி தாயின் அருகில் குழந்தை இருப்பதைக் கண்டு மெதுவாக நடந்து பூமியின் பாதம் படாத சிசுவின் பாதத்தை ஆசையோடு தொட்டு முத்தமிட்டு அதன் தலையை மெதுவாக கோதியும் விடுகின்றான். தந்தையின் கைவிரல் பட்டவுடன் சிசு தனது கால் கையை அசைக்க ஆரம்பிக்கின்றது. யார் சொன்னது பெண்கள் மட்டும்தான் உயிரை சுமக்கின்றார்கள் என்று? ஒரு பெண்ணை உண்மையாக காதலிக்கும் ஒவ்வொரு ஆணின் இதயத்தையும் தொட்டு பாருங்கள். அவன் வாழ்நாள் முழுவதும் அந்த பெண்ணின் நினைவுகளையும் குடும்ப பாரத்தையும் சுமந்தே மடியும். இந்த வீடியோ ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் சமர்ப்பணம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.